அனைவருக்கும் வணக்கம். டிஎன்எஸ்ஏடி மணற்கேணி. ஸோ இந்த மணற்கேணி ஆப் வந்து ரெண்டு வகையில் நம்ம பயன்படுத்தலாம். ஒன்று வந்து வெப்சைட்டாக பயன்படுத்தலாம், அல்லது ப்ளே ஸ்டோரில் போய் டெவலப் பண்ணி பயன்படுத்தலாம். ஸோ ரெண்டுத்துக்கான வித்தியாசம், ரெண்டுலேயும் என்னென்ன டீட்டெயில் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். முதல்ல மணற்கேணி அப்படிங்கிற இந்த ஆப்பை வந்து ப்ளே ஸ்டோரில் டெவலப் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துக்கோங்க. ஸோ உள்ளே போனவுடனே முதல்ல ஹோம் அப்படிங்கிறது இருக்கும். இதில் ஒவ்வொரு சப்ஜெக்ட், ஒவ்வொரு கிளாஸ் இருக்குதா, அந்த கிளாஸில் இருக்கிற ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்குள்ளே வீடியோஸும் கொஸ்டின்ஸும் கேட்டிருக்கும். ஸோ நம்ம இதில் பொதுவாக ஒரு டுவெல்த்து அப்படிங்கிற கிளாஸை நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு இதில் தமிழ், இங்கிலீஷ் அப்படிங்கிற ரெண்டு மொழியில் என்ன செய்வாங்க கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இதை பல்வேறு விதமான டாபிக் கொடுத்து அதில் வீடியோஸ் இருக்குது. ஸோ உள்ளே கிளிக் பண்ணோம் அப்படின்னா அந்த வீடியோஸ்க்கான தலைப்புகள் என்ன செஞ்சுருக்கோம் கொடுக்கப்பட்டிருக்கும். மேலேயே பார்த்தீங்கன்னா திறனறி காணொலி, அடுத்து வந்து திறனறி கேள்வின்னு இருக்கும். ஸோ கேள்விகள் போனீங்கன்னா கொஷின்ஸை நம்ம என்ன செய்யலாம், அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். காணொலிகள் போனீங்கன்னா அந்த ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கான காணொலிகள் வந்து என்ன செய்யும், இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகே, ஸோ இது இந்த ஹோம் பட்டனில் இருக்கிற வகுப்புகளுக்கான வீடியோஸ். அடுத்தது பார்த்திங்கன்னா சிஜி. சிஜிங்கிறது கேரியர் கைடன்ஸ். உயர்கல்வி ஒரு மாணவர் படிப்பதற்கு தேவையான வழிகாட்டி வீடு வீடியோக்கள் அனைத்தும் இதில் இருக்கும். சரியா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னா நீட் தேர்வு எப்படி எழுதலாம், அது எப்படி எதிர்கொள்வது, அது சார்ந்த வல்லுநர்களோட கருத்துக்கள் என்ன செய்யும் வீடியோக்களாக உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். இதே தான் ஜேஇ. இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு ஜேஇ எக்ஸாம் எழுதுறதுக்கு எந்த மாதிரி வினாக்கள் நமக்கு கேட்பாங்க, அதை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிற வல்லுநர்களோட வீடியோஸ் என்ன செய்யும் இருக்கும். ஸோ Arts அண்ட் காமர்ஸில் நமக்கு பல்வேறு படிப்புகளை பற்றி உள்ளே கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ பிகாமு, சிஏ, ஸோ இது சார்ந்த சட்ட படிப்புகள் அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸு. ஸோ இதில் ஆல் எல்லா விதமான Arts அண்ட் காமர்ஸ் சயின்ஸான வீடியோஸ்க்கு என்ன செய்யும், நமக்கு வல்லுநர்கள் பேசப்பட்ட அந்த பேசி நமக்கு விளக்கம் சொல்கிற அந்த வீடியோஸ் என்ன செய்யும் அமைஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டடியிங் டெக்னிக். ஸோ இதில் வந்து ஒரு பெரிய சப்ஜெக்டை நம்ம எப்படி படிக்கிறது, எதை ஒரு ஒரு பெரிய கொஷின்ஸை எப்படி எளிமையாக படிக்கிறது, அதுக்கான உத்திகள் எல்லாமே என்ன செஞ்சுருக்கும் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதில் எலிஃபென்ட் உத்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு பெரிய டீட்டெயில் இருக்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்யுது அதை வந்து படித்து அந்த முழு டீட்டெயிலையும் தெரிஞ்சுக்கிறது. ஸோ இது மாதிரி இதில் வித்தியாசமான டெக்னிக் என்ன செய்யும் இருக்கும். சிலந்தி வரைபடம் அப்படிங்கிறது நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு மைண்ட் மேப் போட்டு ஒரு டீட்டெயிலை சின்ன சின்னதாக பிரித்து நடுவில் ஒரு டேட்டாவை வச்சு அது எல்லாத்தையும் தொடர்பு படுத்தி படிக்கிற மாதிரி. ஸோ இது சார்ந்த முழுமையான தகவல்களை நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும். சரியா?
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் இன்ட்ரோ சீரிஸ். ஸோ இதில் வந்து எது எதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்டான புக்ஸு, அது சார்ந்த நூல் அறிமுகமும், அந்த புக்ஸ் வந்து எந்த அளவுக்கு நமக்கு உதவியாக இருக்குது அப்படிங்கிற வீடியோ காணொளிகள் வந்து என்ன செய்யும், கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதிலிருந்து நமக்கு என்ன செய்யலாம், டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோல் மாடல். ஸோ ரோல் மாடல்னு பார்க்கும்போது உலகத்தில் தலை சிறந்த தலைவர்கள் இருக்கிற அந்த முக்கியமான தலைவர்களை என்ன செய்வாங்க, இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் பார்த்தீங்கன்னா ஜிடி நாயுடு, இவங்க வந்து நல்ல த அதாவது இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற இதில் மிக சிறந்த ஒரு விஞ்ஞானி. ஸோ அவரோட தகவல்கள், அவரோட வாழ்க்கை வரலாறு பற்றி இதில் வந்து சுருக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதை நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏபிஜே அப்துல் கலாம் ஐயாவோடது இருக்குது. ஸோ இதில் இருக்கிற அத்தனை நபர்களோட டீட்டெயில்ஸையும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நோபல் லெக்சர்ஸ். ஸோ நோபல் பரிசு வாங்கப்பட்ட அந்த நபர்களோட டீட்டெயில்ஸ் என்ன செய்யும், கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதில் ஏன் இவங்க வந்து நோபல் பரிசு வாங்கியிருக்காங்க, இவங்களுக்கு வந்து அவங்களோட டீட்டெயில் வாழ்க்கை வரலாறு என்ன செய்யும், கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா வங்காரி மாத்தாய் அப்படிங்கிறது அதிகமான மரங்களை நட்ட ஒரு நபரோட இது, அதனால் அவங்களுக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. ஸோ இது மாதிரி ஒவ்வொருத்தங்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்க அத்தனை நபர்களோட டீட்டெயிலையும் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும், தெரிஞ்சு வச்சுருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா health and fitness. So health and ஃபிட்னஸில் பல் பாதுகாப்புலேருந்து மூளை, நம்மளோட உடல் நலத்தை எப்படி பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற இந்த முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். இதிலிருந்தும் சில இதை நம்ம என்ன செய்யணும், எல்லாத்தையுமே நம்ம படித்து தெரிஞ்சுக்கிறணும். ஸோ இதெல்லாம் உயர்கல்வி வழிகாட்டி அப்படிங்கிற போர்ஷனில் சிஜி அப்படிங்கிறதுல கேரியர் கைடன்ஸ் அந்த இதில் இருக்குது. ஸோ தேர்டு பார்த்தீங்கன்னா குவிஸ். இந்த குவிஸில் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா அறிவோம் தெளிவோம் அப்படிங்கிறத இதோட டாபிக் பேர். ஸோ இதில் என்ன இருக்குன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் சார்ந்த வினாக்கள் மட்டும் என்ன செய்யும், கொடுக்கப்பட்டிருக்கும். ஆன்சர் கொடுத்து அதை நம்ம செலக்ட் பண்ணி எக்ஸாம் எழுதுகிற மாதிரி என்ன செய்யும், இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் நம்ம ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்சர் பண்ணது சரி தவறு அப்படின்னு சொல்லி அதுக்கான விளக்கமும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்தடுத்த வினாக்களுக்கு நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கப்பட்டு என்ன செய்யலாம், அடுத்ததுக்கு நம்ம தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ குவிஸ் அப்படிங்கிறது முழுமையான வினாடி வினா தேர்வுகள் மட்டும் என்ன செய்யும், எம்சியூ கொஸ்டின்ஸு இருக்கும். ஸோ நீட் அண்ட் ஜேஇ அப்படிங்கிறதும் வினாக்கள் தான். ஸோ இதில் என்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னா இது வந்து ஒரு ஏற்கனவே கொடுக்கப்பட்டு வந்த பழைய வினாக்களோட தொகுப்புகளாக என்ன செய்யும், இருக்கும். அதாவது ஏற்கனவே ஜேஇயோ அல்லது நீட்டிலேயோ வந்திருந்தது. ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஜேஇ மெயின்ஸில் வந்திருக்கு, இந்த தேதியில் வந்த கொஸ்டின் அப்படின்னு சொல்லி அந்த தேதியை என்ன செய்யுது, போட்டிருக்கு. ஸோ இதில் வந்து இருக்கிற எல்லா கொஸ்டின்ஸுமே என்னது, ஓல்டு கொஸ்டின்ஸ் தான். கண்டிப்பாக இது வந்து முன்னாடி வந்த கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸாக என்ன செஞ்சுருக்காங்க, இவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இதை முழுமையாக தெரிஞ்சிக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிளாட். இந்த கிளாட் எக்ஸாம் வந்து சட்டக்கல்லூரிகள், இந்தியாவில் இருக்கிற பெரும்பான்மையான சட்டக்கல்லூரிகளுக்கு இதுதான் வந்து நுழைவுத் தேர்வாக இருக்குது. இந்த நுழைவுத் தேர்வு இல்லாத ஒரே கல்லூரி வந்து டெல்லியில் இருக்கிற கல்லூரி மட்டும்தான். சரியா? ஸோ அந்த டெல்லி கல்லூரிக்கு மட்டும்தான் என்னது இந்த நுழைவுத் தேர்வு இல்லை. மற்றபடி அனைத்து எல்லா விதமான த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டக்கல்லூரிகளுக்கும் இந்த தேர்வு வந்து ஒரு நுழைவுத் தேர்வாக இதோட மதிப்பெண்ணை எடுத்துக்கிடுவாங்க. சரியா? ஸோ இதுதான் வந்து நமக்கு இந்த ஆப்பில் இருக்கிற டீட்டெயில். ஸோ ஆப்புக்கும் வெப்சைட்டுக்கும் பெரிய அளவு வித்தியாசம் இல்லை. ஆப்பில் வந்து நம்ம லாகின் பண்ண வேண்டாம். வெப்சைட்டில் வந்து இது போல் என்ன செய்ய வேண்டியிருக்கும், நம்ம லாகின் பண்ணி உள்ளே என்ன செய்ய வேண்டியிருக்கும், நுழைய வேண்டியிருக்கும். ஸோ இந்த வெப்சைட்டில் நமக்கு என்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதில் வந்து உங்கள் ஸ்கூலோட யூடிஸோ அல்லது கெஸ்ட்டு லாகின் போட்டு இந்த கெஸ்ட்டு லாகின்ல உங்களோட டீட்டெயில் உள்ளே போட்டு என்ன செய்யலாம், சைன் அப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி இதில் உங்களோட டீட்டெயில் போட்டு நீங்கள் என்ன செய்யலாம், உள்ளே நுழையலாம். சரியா? ஸோ ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னு பட்சத்தில் இந்த கெஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் என்ன செய்யலாம், லாகின் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆல்ரெடி ஸ்கூலோட லாகின் வச்சுருக்கனால நான் என்ன செய்கிறேன், ஸ்கூல் லாகினை போட்டு உள்ளே சைன்இன் பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் என்ன செய்யுது இருக்குது. இந்த மேலே இருக்கிற மூணு கோடை தொட்டிங்க அப்படின்னா மேலே வந்திருக்கும். சரியா? ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரே ஒரு இது எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ அது என்னென்னா Tamil culture. So Tamil culture click பண்ணால் கீழடி அகழ்வாய்வு பற்றியும் தமிழ் மொழி பற்றியும் ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு வீடியோஸ் என்ன செய்யும் இருக்கும். சரியா? இதுதான் வந்து என்னது மணற்கேணி ஆப்பில் நமக்கு தேவையான நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான பகுதிகள் இதுதான். ஸோ நன்றி, வணக்கம்.